வணக்கம். All India Radio Chennai. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபியானந்த். தலைப்புச் செய்திகள். மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு தமிழகத்தின் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் மோட்டார் வாகன தொழில்துறை முக்கிய பங்காற்றுவதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். பாலாற்றின் குறுக்கே புதிய அணை கட்டும் முயற்சியை ஆந்திர அரசு கைவிட வேண்டும் என்று தமிழக அமைச்சர் திரு துரைமுருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் பணிக்காலத்தில் உயிரிழந்த அரசு மருத்துவர்களின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். துருக்கியில் நடைபெற்ற சர்வதேச மகளிர் நட்புணர்வு கால்பந்து போட்டியில் இந்தியா இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். மத்தியில் உள்ள பிஜேபி அரசு தமிழகத்தின் வளர்ச்சிக்கு எப்போதும் முக்கியத்துவம் அளித்து செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் இன்று மாலை நடைபெற்ற என் மண் என் மக்கள் யாத்திரை நிகழ்ச்சியின் நிறைவு விழாவில் கலந்து கொண்டு பேசிய பிரதமர், ஜவுளித்துறையின் முக்கியமான நகரமாக திருப்பூர் திகழ்கிறது என்றும் நாட்டின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்றும் கூறினார். அனைவருக்காகவும், குறிப்பாக ஏழை எளிய மக்கள் நலனுக்காக தமது தலைமையிலான அரசு கடமையாற்றி வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். தமிழகத்தின் வளர்ச்சித் திட்டங்களுக்கு மூன்று மடங்கு நிதியை மத்திய அரசு ஒதுக்கியிருப்பதாக அவர் கூறினார். முத்ரா திட்டத்தின் கீழ் தமிழகத்திற்கு இரண்டு லட்சம் கோடி ரூபாய் வரை கடனுதவி வழங்கப்பட்டுள்ளது என்றும், மாநிலத்தில் லட்சக்கணக்கான இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பெறுவதற்கான வளர்ச்சித் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் மூன்றரை கோடி மக்களுக்கு மத்திய அரசின் அந்தியோதயா அன்னயோஜனா திட்டத்தின் கீழ் இலவச அரிசி வழங்கப்பட்டு வருவதாகவும், பிரதமரின் வீட்டு வசதி திட்டம், இலவச சமையல் எரிவாயு இணைப்பு திட்டம் போன்றவற்றால் தமிழக மக்கள் பயன்பெற்று வருவதாகவும் பிரதமர் கூறினார். உற்பத்திக்கான இந்தியா திட்டத்தில் மேற்கொள்ளப்படும் இரண்டு பாதுகாப்பு தளவாட உற்பத்தி மையங்களில் ஒன்று தமிழகத்திற்கு கொண்டுவரப்படும் என்றும் பிரதமர் கூறினார். இந்தியாவின் வளர்ச்சி நிச்சயம் தமிழகத்திலும் பிரதிபலிக்கும் என்று கூறிய பிரதமர், தாம் அளிக்கும் இந்த உத்தரவாதம் மேலும் பல ஆண்டுகளுக்கும் தொடரும் என்று உறுதிபட தெரிவித்தார். காங்கிரஸ் இடம்பெற்றுள்ள ஐ என் டி ஐ ஏ கூட்டணி தமிழகத்தின் வளர்ச்சிக்காக செயல்படாது என்றும் பிரதமர் கூறினார். முன்பிருந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அமைச்சரவையில் பத்தாண்டுகள் அங்கம் வகித்த திமுக தமிழகத்திற்கான நிதி ஒதுக்கீட்டை மத்திய அரசிடம் பெற்று வளர்ச்சித் திட்டங்களை மேற்கொள்ளவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் தற்போது ஆட்சியில் உள்ள அரசு இளைஞர்களின் வேலைவாய்ப்பு பற்றி சிந்திக்கவில்லை என்றும், குடும்ப ஆட்சியை எப்படி நடத்துவது என்பது பற்றியே அவர்களது சிந்தனை இருப்பதாகவும் பிரதமர் கூறினார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் ஊழல் கட்சிகளின் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற முடிவை மக்கள் ஏற்கனவே எடுத்துவிட்டதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஏழை மக்களுக்கு கல்வி, மருத்துவ வசதி போன்றவற்றை முன்னாள் முதலமைச்சர் எம் ஜி ஆர் செய்ததால் மக்கள் மனங்களில் அவர் இன்றும் நிறைந்திருப்பதாகவும் அவர் வழியில் ஜெயலலிதாவும் மக்களுக்காக பாடுபட்டார் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் என் மண் என் மக்கள் யாத்திரை மக்களிடையே அரசியல் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்களின் வரவேற்பை பெற்றுள்ளதாகவும் பிரதமர் கூறினார். தமிழகத்தில் பிஜேபியின் வளர்ச்சியைக் கண்டு சிலர் அச்சத்தில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். தமிழ்நாடும் தமிழ் கலாச்சாரமும் மிகவும் சிறப்பானது என்று குறிப்பிட்ட திரு நரேந்திர மோடி, காசி தமிழ்ச்சங்கமம், செங்கோல் இவற்றின் வழியாக தமிழுக்கு மரியாதை செலுத்தி வருவதாக கூறினார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், தமிழ் மொழியை ஐ நா உள்ளிட்ட உலக அரங்கிற்கு எடுத்துச் சென்று தமிழக மக்களின் உணர்வுகளுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி அங்கீகாரம் தேடித்தந்துள்ளார் என்றும் தெரிவித்தார். இந்த விழாவில் பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை, மூத்த தலைவர் திரு ஹெச் ராஜா உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். பின்னர் மதுரை சென்ற பிரதமர் இன்று மாலை அங்கு நடைபெற்ற மோட்டார் வாகன தொழில்துறையில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் செயலாக்கம் குறித்த கருத்தரங்கில் உரையாற்றினார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் மோட்டார் வாகன தொழில் முக்கிய பங்காற்றுவதாக அவர் தெரிவித்தார். பல நாடுகளில் உற்பத்தியாகும் கார்களில் இந்தியாவின் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களால் தயாரிக்கப்பட்ட உதிரி பாகங்கள் பயன்படுத்தப்படுவதாக கூறினார். உலக தரத்திற்கு ஏற்ற வகையிலான மோட்டார் வாகன உதிரி பாகங்கள் எந்தவிதத்திலும் பழுது இல்லாத வகையில் தயாரிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். உலகளாவிய வாய்ப்புகள் இந்தியாவுக்கு கிடைத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். உலகின் விநியோக சங்கிலியின் வலுவான இடத்தை பெறுவதற்கான முயற்சிகளை நாம் எடுத்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறினார். இந்த விழாவில் கலந்து கொண்ட மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தமிழகத்திற்கான நலத்திட்டங்களுக்கு பிரதமர் முன்னுரிமை அளித்து வருவதாக தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொண்டனர். நாளை தூத்துக்குடி செல்லும் பிரதமர் அங்கு பதினேழாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான கட்டமைப்பு திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். மேலும் புதிய வளர்ச்சித் திட்டங்களுக்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டவுள்ளார். பின்னர் திருநெல்வேலி செல்லும் பிரதமர் அங்கு பொதுக்கூட்டத்தில் உரையாற்றவுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை.
மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் மக்களவைத் தொகுதிகள் குறித்த கண்ணோட்டம். மக்களவைத் தொகுதிகள் குறித்த விவரங்களை முழுமையாக வழங்கும் இந்த நிகழ்ச்சி இரவு மணி எட்டு ஐந்து முதல் எட்டு இருபது வரை நாள்தோறும் இதே அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. உங்கள் தொகுதி குறித்த விவரங்களை அறிந்து கொள்ள உதவும் இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
தென்காசி மாவட்டம் தமிழக கேரள எல்லைப் பகுதியில் எஸ் வளைவு என்ற இடத்தில் ரயில் விபத்தை தடுத்து நிறுத்திய முதியவர்கள் திரு சண்முகையா, திருமதி வடக்குத்தியாள் தம்பதியினரின் வீரதீர செயலை பாராட்டி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஐந்து லட்சம் ரூபாய் வெகுமதி வழங்கி உத்தரவிட்டுள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு திருமங்கலம் கொல்லம் தேசிய நெடுஞ்சாலையில் விபத்துக்குள்ளான லாரி ரயில் தண்டவாளத்தில் கவிழ்ந்து விழுந்தது. அப்போது அந்த பகுதியில் வசித்த அந்த முதியவர்கள் இருவரும் சற்று தூரத்தில் ரயில் வந்து கொண்டிருக்கும் சத்தத்தை கேட்டு தண்டவாளம் வழியாக சென்று கையில் வைத்திருந்த டார்ச் லைட் ஒளியின் மூலம் ரயில் ஓட்டுநருக்கு சைகை காண்பித்து ரயிலை நிறுத்தி ஏற்படவிருந்த பெரும் விபத்தை தடுத்து நிறுத்தினர். பாலாற்றின் குறுக்கே புதிய அணை கட்டும் முயற்சியை ஆந்திர அரசு கைவிட வேண்டும் என்று மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆந்திர அரசு பாலாற்றின் குறுக்கே ஏற்கனவே கட்டியுள்ள இரு அணைகளின் உயரத்தை அதிகரித்தது தொடர்பாக இரண்டு வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சூழ்நிலையில் தன்னிச்சையாக ஆந்திர அரசு முடிவெடுத்து பாலாற்றின் குறுக்கே புதிய அணை கட்டும் முயற்சி இரு மாநிலங்களின் நட்பிற்கு ஏற்றதல்ல என்றும் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்றும் திரு துரைமுருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் பணிக்காலத்தில் உயிரிழந்த அரசு மருத்துவர்களின் வாரிசுதாரர்களுக்கு இளநிலை உதவியாளர், தட்டச்சர், அலுவலக உதவியாளர் உள்ளிட்ட பணியிடங்களை கருணை அடிப்படையில் உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள மருத்துவ இயக்குநரகத்தில் அரசு மருத்துவர்களுக்கான சேமநல நிதியினை வழங்கி பேசிய அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார்.
மருத்துவர்களுக்கும் அவர்தம் குடும்பத்தாருக்கு கருணை அடிப்படையிலான பணி நியமனங்களை விரைந்து வழங்குவதற்கு சம்பந்தப்பட்ட டிஎம்எஸ், டிஎம்இ, டிபிஎச் போன்ற துறை தலைவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த கருணை அடிப்படையிலான பணி நியமனங்களை பொறுத்தவரை அவருடைய கல்வி தகுதிக்கு ஏற்ப பணி வழங்கப்படுவதில் விதிமுறைகள் இடம் தருவதில்லை. இதில் மூன்று வகையான பணி நியமனங்கள் உடனடியாக வழங்குவதற்கு சட்டத்திலும் விதிமுறைகளிலும் இடம் இருக்கிறது. இளநிலை உதவியாளர், தட்டச்சர், அலுவலக உதவியாளர் வேண்டும் என்கின்ற விருப்பத்தை தெரிவித்து இங்கே விண்ணப்பித்தால் உடனடியாக வழங்குவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
மாவட்டச் செய்திகள். கருவூலம் மற்றும் கணக்குத்துறை சார்பில் தமிழ்நாடு பொது நிதி மேலாண்மை அமைப்பு களஞ்சியம் இணைய முகப்பு மற்றும் கைபேசி செயலி, புதிய மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்திற்கு வலைதளம் மற்றும் கைபேசி செயலி ஆகியவற்றை மாநில அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு இன்று தொடங்கி வைத்தார். விருதுநகரில் நடைபெற்ற பள்ளி மேலாண்மைக் குழு தலைவர்களுக்கான மாநாட்டில் சிறப்பாக செயல்பட்ட இருபத்தி ஐந்து குழுக்களுக்கு மாவட்ட ஆட்சியர் திரு ஜெயசீலன் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார். ஈரோட்டில் நடைபெறும் அரசு மற்றும் தனியார் தொழிற்பயிற்சி நிலையங்களுக்கு இடையேயான மண்டல அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை மாவட்ட ஆட்சியர் திரு ராஜகோபால் சுங்கரா இன்று தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் இஸ்ரோ ஏவுதளத்திலிருந்து ரோஹிணி ராக்கெட் செலுத்தப்பட உள்ளதால் நாளையும் நாளை மறுநாளும் மணப்பாடு கலங்கரை விளக்கத்திற்கும் பெரியதாழை தூண்டில் பாலத்திற்கும் இடையே சிறிய கப்பல்கள், மீன்பிடி படகுகள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு அருகே வேளாண் தொழில்நுட்ப விழிப்புணர்வு கூட்டம் இன்று நடைபெற்றது. வெளி மாநிலத்திலிருந்து தேனிக்கு கடத்தி வரப்பட்ட எழுநூறு கிலோ குட்காவை காவல்துறையினர் பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விளையாட்டுச் செய்திகள். துருக்கியில் நடைபெற்ற சர்வதேச மகளிர் நட்புணர்வு கால்பந்து போட்டியில் இந்தியா இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. இன்று அலான்யாவில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் கொசோவோ ஒன்று பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் இந்திய அணியை வென்றது. கேலோ இந்தியா பல்கலைக்கழக விளையாட்டுப் போட்டியில் ஆடவர் கால்பந்து பிரிவில் காலிக்கட் பல்கலைக்கழகம் சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது. மிசோரம் மாநிலம் எய்ஸ்வாலில் இன்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் அந்த அணி கேரள பல்கலைக்கழக அணியை இரண்டு ஒன்று என்ற கோல் கணக்கில் தோற்கடித்தது. இந்த போட்டியில் கேரளாவைச் சேர்ந்த மூன்று அணிகள், பஞ்சாப் மற்றும் மேற்குவங்கத்தைச் சேர்ந்த தலா இரண்டு அணிகள் மற்றும் மகாராஷ்டிராவைச் சேர்ந்த ஒரு அணி உட்பட எட்டு பல்கலைக்கழகங்கள் பங்கேற்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு தமிழகத்தின் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் மோட்டார் வாகன தொழில்துறை முக்கிய பங்காற்றுவதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். பாலாற்றின் குறுக்கே புதிய அணை கட்டும் முயற்சியை ஆந்திர அரசு கைவிட வேண்டும் என்று தமிழக அமைச்சர் திரு துரைமுருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் பணிக்காலத்தில் உயிரிழந்த அரசு மருத்துவர்களின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். துருக்கியில் நடைபெற்ற சர்வதேச மகளிர் நட்புணர்வு கால்பந்து போட்டியில் இந்தியா இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.